கெஞ்சுவதில்லை பிறப்பார் அவசை கேடுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை, உலகில் எவரும் எதிர்த்து நின்றே. அனைவருக்கும் வணக்கம். நேரு நகர் நண்பர்கள் நடத்தும் சமத்துவ பொங்கல் பேச்சு போட்டியில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு யாதும் ஊரே யாவரும் கேளீர். கிமு ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த வானியல் தத்துவ விஞ்ஞானிதான் கணியன் பூங்குன்றனார். இவர் வாழ்ந்து வந்த காலத்தில் படையெடுத்து வந்த ஆரியர்கள் ஊரையும் மக்களையும் நான்கு வகையாக பிரித்தார்கள். இதை கண்டு சினம் கொண்டு அவர் சூளுரைத்த வார்த்தை தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். சாதியை விட சமத்துவம் தான் பெரியது, மதங்களை விட மனித நேயம்தான் பெரியது என்று கூறும் உலக தத்துவ வார்த்தை தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். மே மேலத்தெருவும் கீழத்தெருவும் ஒன்றுதான், பண்ணையாரும் பாமரனும் ஒன்றுதான் என்று கூறும் சாட்டையடி வார்த்தை தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஆண் பாலும் பெண் பாலும் மூன்றாம் பாலும் அனைவரும் சமம்தான், பள்ளியும் கோயிலும் அரசியல் அதிகாரம் அனைவருக்கும் சமம்தான் என்று கூறும் பொது உடைமை கோட்பாடுதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த உலகம் இந்த உலகம் ஜொலிக்கும் தீப்பிழம்பாக ஒரு காலத்தில் இருந்தது. அதற்பின் அது குளிர்ந்து உயிரற்ற பொருட்கள் உருவானன. அதிலிருந்து உயிர் பொருட்கள் உருவானன. உயிர்களின் பரிணாம வளர்ச்சியால் மனிதன் தோன்றினான். மனிதன் உழைத்ததால் உபரி தோன்றியது. உபரி சொத்தாக மாறியது. பெண்களை அடிமைப்படுத்தியது. அந்தஸ்து இல்லாத ஆணையும் அடிமைப்படுத்தியது. இந்த உல் இந்த சமூகம் பிளவுபட்டு போய்விட்டது. இந்த சமூகத்தை ஒன்றோடு ஒன்றிணைக்க தத்துவ ஞானிகளும் அறிஞர்களும் அரும்பாடுபட்டார்கள். அப்பாடுபட்ட கணியன் பூங்குன்றனாரும் என்ன கூறினான் என்றால், பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகத்தலும் அதிலும் இலமே. அதாவது பிறப்பால் ஒரு மனிதன் உயர்ந்தவன் என்று கூறுவது தவறு, அதே பிறப்பால் ஒரு மனிதன் தாழ்ந்தவன் என்று கூறுவது அதைவிட தவறு என்று கூறினார். அதனால அதனால் சமூக சமூக மக்களுக்கு ஒன்றோடு ஒன்றிணைக்க அவர் முழங்கிய முழக்கம்தான் யாதும் ஊரே யாவரும் கேளே. மனிதர்கள் பிறந்து விட்டார், அவர் பயனின்றி அழியக்கூடாது என்று கூறிய மார்க்சின் தத்துவத்தையும், என் உட என் என் நடவடிக்கை, என் என் சிந்தனை, என் மொழி மக்களிடையே மாற்றத்தை ஏற்படுத்தும் என்னால் என் உடல் உறுப்புகள் தேயும் வரை உழைப்பேன் என்று கூறி பெரியாரையும் சாதிய சமூகத்திலிருந்து சமத்துவ சமூகத்துக்கு மாற அனைத்து இளைஞர்களும் போராட வேண்டும் என்று கூறிய அண்ணல் அம்பேத்கரையும் நெஞ்சிலேந்தி இந்த பதிமூணாவது சமத்துவ பொங்கலில் நாம் அனைவரும் யாரும் யாதும் ஊரே யாவரும் கேள என்ற த தத்துவத்தை நாம் அனைவரும் நடைமுறைப்படுத்துவோம். இந்த சமூக சமத்துவ திருநாளில் வழிநடத்தி சமூகத்துக்கு வழிநடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிற நேரு நகர் நண்பர்கள், அதன் பொறுப்பாளர் அருண்குமார் அவர்களுக்கும் நம் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்போம். உலகையே ஆளக்கூடிய பேச்சாற்றலுக்கு பேச்சாற்றலை உருவாக்கி முத்தான மூன்று பரிசுகளை கொடுக்கும் பாலு மெட்டல்ஸ் உரிமையாளர் வேலு அண்ணாவுக்கும் நம் மனமார்ந்த நன்றிகளை பரிசளிப்போம். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.